அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் சமுதாயத்து மக்கள் எந்தெந்த தொகுதியில் இருக்காங்க, அவங்களோட வாக்குகள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனல் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் தவறு இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா கோயம்புத்தூர் தொகுதி. கோயம்புத்தூர் தொகுதியில் முக்குலத்தோர் சமுதாயத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி பதினேழு இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா திருப்பூர் தொகுதி. திருப்பூரில் முக்குலத்தோர் சமுதாயத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா ஈரோடு தொகுதி. ஈரோடில் முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது எண்ணூற்றி முப்பது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா நீலகிரி தொகுதி. நீலகிரியில் முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா கிருஷ்ணகிரி தொகுதி. கிருஷ்ணகிரியில் முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது முந்நூற்றி எழுபத்தெட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா சேலம் தொகுதி. சேலத்தில் முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா நாமக்கல் தொகுதி. நாமக்கல்லில் முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது நூற்றி ஏழு இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா கள்ளக்குறிச்சி தொகுதி. கள்ளக்குறிச்சியில் முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது நூற்றி ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா பெரம்பலூர் தொகுதி. பெரம்பலூரில் முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது தொண்ணூற்றி எட்டு இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா அரியலூர் தொகுதி. அரியலூரில் முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள் அப்படிங்கிறது ஆயிரத்தி இருபத்தி மூணு இருக்குது.